ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது நாலாவது பாசுரம், மாலிருஞ்சோலை பாசுரம். மாவலி தன்னுடைய மகள் மாவலி தன்னுடைய மகன் வாணன் மகள் இருந்த காவலை கட்டழித்த தனிக்காலை கருதும் மலை கோவலர் கோவிந்தனை குறமாதர்கள் பண்குறிஞ்சி பாவொலி பாடி நடம்பயில் மாலிரும் சோலையதே. மாவலி தன்னுடைய மகன் வாணன் மகள் இருந்த காவலை கட்டழித்த தனிக்காலை கருதும் மலை கோவலர் கோவிந்தனை குறமாதர்கள் பண்குறிஞ்சி பாவொலி பாடி நடம்பயில் மாலிரும் சோலையதே. மாவலி தன்னுடைய மகன் வாணன், மகாபலி சக்கரவர்த்தியினுடைய சந்ததியிலே பிறந்த பாணாசுரன். மகன் போட்டிருக்கிறவர் அந்த சந்ததியில் பிறந்தவன் பாணாசுரன். மாவலி சக்கரவர்த்தியினுடைய சந்ததியில் பிறந்த பாணாசுரன். மாவலி தன்னுடைய மகன் பாணன் மகள் இருந்த இந்த பாணாசுரனுக்கு உஷா என்கிற ஒரு பெண் இருந்தாள். இந்த கதை நமக்கு தெரியும். அந்த உஷா கனவில் அனிருத்தனை தன்னுடைய கணவனாக வரித்தாள். அனிருத்தன் கண்ணனுடைய மகனான பிரத்யும்னனுக்கு பையன். அந்த அனிருத்தை அவர்கள் சிறை வைக்க அந்த சமயத்தில் கண்ணன் பாணாசுரன் சண்டை போட்டு அந்த காவலை கட்டழித்த தனிக்காலை அந்த அனிருத்தனை மீட்டெடுத்தான் அந்த காவலில் இருந்து. இதெல்லாம் சேர்ந்து தான் தனிக்காலைன்னு போடுற. காவலை மீட்டெடுத்தன்னா மகள் இருந்த மகள் அனிருத்தனை வைத்திருந்த அந்த காவலை கட்டழித்த தனிக்காலை, அப்படிப்பட்ட ஒப்பற்ற போர் செய்ய வல்ல எருது போன்ற கண்ணபிரான் கருதும் மலை விரும்பி இருக்கின்ற மலை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மாவலி தன்னுடைய மகன் பாணன் மகள் இருந்த காவலை கட்டழித்த தனிக்காலை கருதும் மலை கோவலர் கோவிந்தனை குறமாதர்கள் பண்குறிஞ்சி. கோவிந்தனை கிருஷ்ணனை கோவலர் கோவிந்தனை, கோவலர் கோவிந்தன்னா ஆயர்களுக்கு தலைவரான கோவிந்தனை குரமாதர்கள், அந்த திருமாலிரும் சோலையில் இருக்கிற மலையில் இருக்கிற குரமாதர்கள் பண்குறிஞ்சி பாவொலி பாடி, குறிஞ்சி பண்ணால் அமைக்கப்பட்ட பாட்டுக்களை பாடி நடம் பயில்கிறார்கள், நடனம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட மாலிரும் சோலையதே அந்த மகள் வானாசுரனின் மகள் அனிருத்தனை வைத்திருந்த காவலை கட்டழித்த தனிக்காலை கருதும் மலை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், அதோடு சேர்த்துக்கலாம். அது கோவலர் கோவிந்தனை குரமாதர்கள் பண்குறிஞ்சி பாவொலி பாடி நடம்பயில் மாலிரும் சோலையதே. கோவலர் கோவிந்தனை குரமாதர்கள் பண்குறிஞ்சி பாவொலி பாடி நடம்பயில் மாலிரும் சோலையதே. அவசரம் பிடிக்கலாம் நினைக்கிறேன். மாவலி தன்னுடைய மகன் பாணன் மகள் இருந்த காவலை கட்டழித்த தனிக்காளை கருதும் மலை. கோவலர் கோவிந்தனை குரமாதர்கள் பண்குறிஞ்சி பாவொலி பாடி நடம்பயில் மாலிரும் சோலை அதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.